விஷ சாராயத்தில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழப்பு தான் திமுகவின் மூன்றாண்டு சாதனையா என ஆர் கே நகரில் நடைபெற்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஆர் எஸ் ராஜேஷ் பேசினார். ஆர் கே நகரில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துவிட்டது, மற்றொரு புறம் விஷ சாராயத்தால் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் திமுகவின் மூன்றாண்டு சாதனை என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் தடையின்றி கிடைப்பதை தடுக்க இந்த விடியா திமுக முதலமைச்சரால் எந்தவித பயனும் ஏற்படவில்லை என்றும் இந்த முதலமைச்சரை நம்பி பயனில்லை என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டனர் எனவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். தண்டையார்பேட்டையில் மேயர் பாசுதேவ் தெருவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆர் கே நகர் தெற்கு பகுதி செயலாளர் சீனிவாச பாலாஜி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரத்தை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் நாற்பத்தி இரண்டாவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் கையில் கட்சி கொடியுடன் வீதி வீதியாக சென்று பாமர மக்கள், கல்லூரி மாணவர்கள், வியாபாரிகள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விடியா திமுக அரசுக்கு எதிராக துண்டு பிரசுரங்களை வழங்கினர். அப்போது மாவட்ட செயலாளர் பல்வேறு கருத்துக்களை மக்கள் முன் பதிய வைத்தார். மேலும் தமிழகத்தில் தொடர்ந்து கஞ்சா போதைக்கு இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை சீரழிந்து விட்டதாகவும் அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போதைப் பொருள் புழக்கத்தால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் நாள்தோறும் தொடர் கொலைகளால் மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இதில் செந்தில்குமார், பாஸ்கரன், கணேசன், சசிரேகா, சீனிவாசன், கௌரி சங்கர், அன்பு, ஹரிதாஸ், விநாயகமூர்த்தி, லயனி, சண்முக விநாயகம், முகேஷ், பெருமாள், chennai கணேசன், முன்னுசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.